குதிரைவாலி அரிசியில் நம்ம வந்து இட்லி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு 200 கிராம் குதிரைவாலி அரிசி நான் எடுத்திருக்கேங்க. அது கூட 200 கிராம் ராகி எடுத்திருக்கேன். இது ரெண்டுத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இது கூட 100 கிராம் கருப்பு உளுந்து எடுத்திருக்காங்க. இதே நல்லா இது கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கேன். இதை வந்து 4-5 தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கலாங்க. இதில் வந்து அழுக்கு நிறையா இருக்கிறதுனால ஒரு 4-5 தடவை நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் நல்ல தண்ணி ஊற்றி ஒரு 8 மணி நேரம் நம்ம ஊற வச்சிடலாம். இதை 8 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. நல்லா ஊறி இருக்கும். இப்போ நம்ம கிரைண்டரில் சேர்த்து நல்லா அரைச்சிடலாங்க. நல்லா மையாக அரைச்சிடலாங்க இதை. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்து நம்ம வந்து கையால் நல்லா கிளறிட்டு நம்ம வந்து மூடி வச்சிடலாங்க. ஒரு 6 மணி நேரம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாவு நல்லா பொங்கி வந்திருக்கும். எவ்வளோ ரெட்டிஷாக இருக்குது பாருங்கள் மாவு. ஏன்னா கேழ்வரகு சேர்த்ததுனால ரெட்டாக இருக்குது. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். இட்லி தட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 இட்லி நான் ஊற்றிருக்கேங்க. மாவு கொஞ்சம் எடுக்கும் போது அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பொங்கி அப்படியே புசு புசுன்னு இட்லி வந்துச்சுங்க. அவ்வளோ பார்க்க நல்லா டேஸ்ட்டாகவும் வந்துச்சு. நல்லா ஆரோக்கியமான ஒரு காலை உணவு இது. இப்போ இட்லி வந்துருச்சுங்க. ஒரு 10 நிமிஷத்தில் இட்லி வந்துருச்சு. இதுக்கு வந்து சைட் டிஷ் என்னென்னு பார்த்தீங்கன்னா பன்னீர் போட்டு கிரேவி தாங்க பண்ணியிருந்தேன். இது வந்து சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அந்த பன்னீரோடு அந்த இட்லியும் சாப்பிடும் போது அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. இந்த இட்லி எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த மாவு வச்சு நம்ம தோசையும் ஊற்றிக்கலாங்க. நல்லா கல் தோசைங்க, நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. இதுக்கு வந்து தேங்காய் பால் ஊற்றி கூட சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லாயிருக்கு. இதுக்கு வந்து கார சட்னி அரைச்சிருந்தேன். குதிரைவாலி அரிசி ராகியில் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட கால்சியம் சத்துக்களும் இரும்பு சத்துக்களும் நார் சத்துக்களும் அதிகமாகவே இருக்குங்க. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இதை அடிக்கடி எடுத்துக்கிட்டால் கண்டிப்பாக வெயிட் லாஸ் சீக்கிரமாக ஆகுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.